வணக்கம், this is make for sale. Handmade readymade school ribbon நம்மக்கிட்ட பதினஞ்சு கலரில் அவைலபிள் இருக்குது. எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் அன்பாக்சிங் வீடியோ தான் ஒன்று அப் போட்டுட்ருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ப்ராடக்ட் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அதுவும் இன்ஸ்டா பேஜ்லேருந்து தான் வாங்கியிருக்கேன். அவங்க டைலர் ஸ்மார்ட் அப்படிங்கிறவங்க, அந்த பேஜ்லேருந்து தான் வாங்கியிருக்கேன். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, சால்ட்ரிங் அயன் இதுக்கு பேர். இது ஏன் வாங்கியிருக்கேன், இது எலக்ட்ரிக்கல் ஒர்க் செய்கிறவங்களுக்கு தானே தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அவங்களுக்கு தான் தேவைப்படும். இப்போ எனக்குமே யூஸ் ஆகுது. ரிப்பன் கட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நூல் நூலாக பிரிஞ்சு வரும் இல்லையா? அப்படி பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த சால்ட்ரிங் அயன் வச்சு தான் நான் ரிப்பனை கட் பண்ணுறேன். ஏன்னா அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே இதில் ஃப்யூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நூல் பிரிஞ்சு வரவே வராது. இதையே நான் விளக்குலையோ இல்லைன்னா மெழுகுவத்தி ஏற்றியோ அந்த மாதிரி காமிச்சிட்டு இருந்தேன்னா அந்த நெருப்பில் பிடிச்சிக்கிட்டு ரிப்பன் சைடாக எரிஞ்சு போயிடுறது உண்டு. அந்த சைடு ஃபுல்லாக பிளாக்காக இருக்கிறது உண்டு ஒயிட் ரிப்பனில். அப்படி இல்லை விளக்கு வச்சு செஞ்சேனாக்கா எண்ணெய் கீழே கொட்டிக்கும், ரிப்பன் இல்லாமல் பட்டுடும். அந்த மாதிரியான எந்த இஷ்யூஸும் என்னோடய ஹேண்ட்மேட் ரெடிமேட் ரிப்பனில் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது எப்படி வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணணுன்றது கூட தெரியாமல் தான் நான் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் ஒரு ஃபோர் மந்த்தாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இன்னமும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் இதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன்னா, நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து readymade school ribbon make பண்ணுறேன். ஒவ்வொரு விஷயமும் கவனமாக பார்த்து பார்த்து ப்ராடக்ட் குவாலிட்டியாக வரணுங்கிறதுக்காக தான் மெனக்கெடலோடு செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி readymade School ribbon வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. என்ன கலர் வேணும்னாலும் என்ன சைஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.